Hi friends, welcome to Fourstar studios. வாங்க, இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக ஒரு Kulipaniyaram recipe tea போடுற டைமில் எப்படி சூப்பராக செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு 15 மினிட்ஸில் நீங்கள் இந்த ரெசிபி ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப குறைவான பொருள்கள் வச்சு சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போது இந்த paniyaram recipe செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு 4 ஏலக்காய் சேர்த்து இதை தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி துருவுன மாதிரி அரைச்சிட்டு அந்த தேங்காயிலிருந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது மீதி அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற தேங்காய் கூட ஏதாவது ஒரு நல்ல பழமான வாழைப்பழம் மீடியம் சைஸில் இருந்ததுன்னா 1, சின்னதாக இருந்தால் 2 சேர்த்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம அரைச்சிக்கோங்க. இதுக்கப்புறமா இதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவு, கடையில் வாங்கின மாவு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கோதுமை மாவு சேர்த்துட்டு அதை தண்ணி ஊற்றி அரைக்கிறதுக்கு பதிலாக வெல்லத்தை கரைச்சி கொஞ்சம் திக்காக கொதிக்க வச்சு பாகு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஆறின பிறகு அதை வந்து இதில் சேர்த்துக்கணும். 2 கப் கோதுமை மாவு எடுத்திருந்தீங்க அப்படின்னா 1 கப் அளவுக்கு பொடி பண்ண வெல்லம் அளந்து எடுத்து அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு ஆற விட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி பாகு மாதிரி கிடைக்கும். அதிலிருந்து இப்போ ஒரு 2 கரண்டி அளவுக்கு இதில் இப்போ சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். 2 கரண்டி இட்லி மாவு, வீட்டில் நம்ம இட்லிக்கு யூஸ் பண்ணுற மாவு, ரொம்ப புளிச்சு போயிருக்காமல் ஆனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாவு சேர்த்துக்கோங்க. இட்லி மாவு சேர்த்துட்டு ஒரு தடவை அரைச்சிட்டு கொண்டு வந்துடலாம். இன்னும் கொஞ்சம் இனிப்பு நான் சேர்த்துக்கிறேன். இனிப்பு அந்த மாவை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். மாவு வந்து இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்குது பாருங்கள், இட்லி மாவு பதத்தில் இருக்குது. இதை இன்னும் கொஞ்சம் நம்ம லூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த அளவுக்கு திக்காக இருக்குது இல்லையா, இதை இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாம். நம்ம முதல்ல எடுத்து வச்சுருந்த தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காயை பல்லு பல்லாக கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம். பல்லு பல்லாக கட் பண்ணி நெய்யில் வதக்கி சேர்த்தா அது இன்னுமே நல்லாயிருக்கும். உங்கள் விருப்பம் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கொஞ்சமாக இலக்கமாக வச்சுக்கலாம். இந்த மாவை ரொம்ப திக்காக இருக்குது.
பாருங்கள், மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இதுக்கு நம்ம சோடா உப்பெல்லாம் எதுவும் சேர்க்கல. வாழைப்பழம் போட்டு அரைச்சிருக்கோம், அப்புறம் இட்லி மாவு சேர்த்துருக்கோம். அப்படிங்கிறதுனால கையோடு நீங்கள் paniyaram ரெடி பண்ணிடலாம். இப்போ பணியார கல் காய வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க எல்லா குழியிலையும். இதே மாவை நீங்கள் எண்ணெயில் அப்பம் மாதிரி பொரிச்சு கூட எடுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக வச்சு அதில் ஒவ்வொரு கரண்டியாக மோந்து ஊற்றி அப்பம் மாதிரி கூட ரெடி பண்ணி எடுக்கலாம். நான் இன்றைக்கி குழி பணியார கல்லில் செஞ்சு காமிக்கிறேன். கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து கலந்து ஊற்றிக்கலாம். கல் ஹீட்டான பிறகு ஒவ்வொரு குழியிலையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை முக்கால் வாசி வர மாதிரி ஊற்றிக்கோங்க. வேகும் போது கொஞ்சம் மேலே எழும்பி வரும், அதனால் ரொம்ப நிறைய ஊற்ற வேண்டாம். முக்கால்வாசி எல்லா குழியிலையும் வர மாதிரி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு இதை கவர் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வேக விடலாம். குறைவான தீயில வேக வச்சிங்கன்னா தான் நல்லா வெந்து சிவந்து கிடைக்கும். இப்போ ஒரு 4 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அடியில் நல்லா வெந்திருக்கும், மேல் பாகம் நல்லா இந்த மாதிரி எலும்பி வந்திருக்கு பாருங்கள். இட்லி மாவு சேர்த்துருக்கோம், அப்புறம் வாழைப்பழம் சேர்த்துருக்கோம். அப்படிங்கிறதுனால இதுக்கு நீங்கள் சோடா உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்காமலேயே நல்லா புசு புசுன்னு இது மாதிரி சூப்பராக வரும். இப்போது எல்லாத்தையுமே இந்த மாதிரி திருப்பி விட்டுடுங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி திருப்பிட்டு பின்பக்கமுமே நல்லா ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். பின்பக்கம் வேகிறதுக்கும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. திருப்பி போட்டதுக்கப்புறம் நீங்கள் இதை மூடி போட்டு கவர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நான் பணியாரத்தை திருப்பும் போதே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் 2-3 நிமிஷம் பின்பக்கமும் நல்லா எல்லாம் வேகிற வரைக்கும் டைம் கொடுங்க. பாருங்கள், எல்லா பக்கமுமே சிவந்து இந்த மாதிரி சூப்பரான கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான Kulipaniyaram recipe இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு உடனடியாக ரெடி பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய இந்த ரெசிபி நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் Fourstar Studios-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.